நீலப்புலி சாத்தைய அண்ணன் பாக்யராஜ் அவர்கள் நினைவேந்தலுக்கு எங்களை வரவைத்த எங்கள் தலைவர் ஆசை தம்பி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு புரட்சிகரமான ஒரு பாடல் ஒன்று நம் மக்களுக்காக ஒரு புரட்சிகரமான நான் நான் எழுதிய ஒரு பாடல். நிறைய மறைக்கப்பட்ட தலைவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. சென்னையில் வந்து நிறைய மறைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நம்ம அண்ணன் ஆசை தம்பி அண்ணனும் அப்புறம் பாக்கியராஜ் அண்ணனும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மறக்க மாட்டாங்க. ரெண்டு தலைவர், ஒன்று அயோத்திதாச பண்டிதர், இன்னொருத்தர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசர். இங்கே சென்னையில் நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சில பேர் தெரியும். அவருக்காக இந்த பாடல். இது அண்ணன் இருக்கும்போது நான் பாடின பாட்டு இது. சின்னதாக பாடியிருப்பேன், இப்போ வந்து பெருசாக இந்த பாட்டை பாடலான் இருக்கேன். அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்காக இந்த பாடல் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு நான் பாடிய பாடல். சாம்பவரே சாத்தையாரே, ஈன காவலராய் வாழ்ந்து வந்த எங்கள் அண்ணனே, பயம் அறியாத பாக்கியராஜி எங்கள் அண்ணனே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, தான் இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, பறை குலத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே. ஹெய் சாம்பவரே சாத்தையாரே, சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத பாக்கியராஜி எங்கள் அண்ணனே, சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த எங்கள் அண்ணனே, பயம் அறியாத பாக்கியராஜி வீர மன்னனே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே, தாய் இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, தாய் குலத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, பறை குலத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே. சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத எங்களோட பாக்கியராஜி அண்ணனே. சிங்கம் கூட கதிகலங்கோ அண்ணன் வந்தாலே, சிங்கம் கூட கதிகலங்கோ அண்ணன் வந்தாலே, சமூக போராளி ஆசை என்ன வேற சொன்னாலே.
சிங்கம் கூட கதிகலங்கோ அண்ணன் வந்தாலே, சமூக போராளி சாத்தை என்ன பேரை சொன்னாலே, சமத்துவமே பேசும் எங்கள் எதிர்காலமே, சமத்துவத்தை பேசும் எங்கள் எதிர்காலமே, சமத்துவத்தை பேசும் எங்கள் எதிர்காலமே. சிங்கம் கூட கதிகலங்கும் அண்ணன் வந்தாலே, சமூக போராளி சாத்தை அண்ணன் பேரை சொன்னாலே, சமத்துவத்தின் பேசும் எங்கள் எதிர்காலமே, சமத்துவத்தை பேசும் எங்கள் எதிர்காலமே. உன் சரித்திரம்தான் நாளை இங்கு உருவாகுமே, உன் சரித்திரம்தான் நாளை இங்கு உருவாகுமே. சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத எங்களோட பாக்கியராஜ அண்ணனே. விதைத்தவனோ உறங்கினாலும் விதைகள் உறங்குமா? இன முகவரியே நம் சமூகம் உன்னை மறக்குமா? விதைத்தவனோ உறங்கினாலும் விதைகள் உறங்குமா? விதைத்தவனோ உறங்கினாலும் விதைகள் உறங்குமா? இன முகவரியே நம் சமூகம் உன்னை மறக்குமா? சாத்தை பாக்கியராஜ் என்பது வெறும் பேரு இல்லடா, சாத்தை பாக்கியராஜ் என்பது வெறும் பேரு இல்லடா. பல சாதியர்களை அலற விட்டது அண்ணன் சொல்லடா, பல சாதியர்களே அலற விட்டது அண்ணன் சொல்லடா. நீ சாதியர்கிட்ட அடிபட்டு பத்து நாள் அட்மிட் ஆவதோட அவங்கள அடிச்சிட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் ஆயிடுன்னு சொன்னாரு அண்ணன். சாத்தை பாக்கியராஜ் என்பது வெறும் பேரு இல்லடா, பல சாதியர்களை அலற விட்டது அண்ணன் சொல்லடா, பல சாதியர்களை ஓட விட்டது அண்ணன் சொல்லடா. ஹேய் சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத எங்களோட பாக்கியராஜ் அண்ணனே. தாத்தா ரெட்டமலை சீனிவாசரின் மூத்த பேரனே, தாத்தா ரெட்டமலை சீனிவாசரின் மூத்த பேரனே, யாருக்கும் விலை போகாத புரட்சிக்காரனே.
அண்ணன் பாக்கியராஜ் வந்து சில பேருக்கு வந்து இங்க சென்னையில தெரியாது. எதனாலனா தாத்தா ரெட்டமலை சீனிவாசரின் மூத்த பேரனே, யாருக்கும் விலை போக தெரியாத புரட்சிக்காரனே. இதனாலதான் மாவீரன் என்ற சொல்லுக்கு உரியவருங்க, எத்தனையோ அடக்குமுறைய பார்த்தவருங்க. அன்னையின் ஆசை தம்பிக்கு பாக்கியராஜன் மூத்தவருங்க. எத்தனையோ அடக்குமுறைய பார்த்தவருங்க, அண்ணன் ஆசை தம்பிக்கு பாக்கியராஜன் மூத்தவருங்க. சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத பாக்கியராஜ் எங்கள் அண்ணனே. சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத எங்களோட பாக்கியராஜ் அண்ணனே. வரலாறையே மாத்தி வச்சாரே, வரலாறையே அண்ணன் மாத்தி வச்சாரே. தாய் இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, படை குலத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, தாய் இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே, இனத்துக்காக எங்க அண்ணன் போர் தொடுத்தாரே. சாம்பவரே சாத்தையாரே, இன காவலராய் வாழ்ந்து வந்த வீர மன்னனே, பயம் அறியாத எங்களோட சாத்தை பாக்கியராஜி அண்ணனே. ஜெய் பீம், வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம். நன்றி.